நம்ம என்னதான் கோயிலுக்கு போனாலும் பூஜைகள் எல்லாம் செஞ்சு வழிபாடு எல்லாம் செஞ்சு மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அர்ச்சனை ஆராதனைன்னு என்னென்ன செஞ்சாலும் கூட மற்ற உயிர்கள் மேல நம்ம அன்பு இல்லாம இருந்தோம் அப்படின்னா அந்த கடவுளினுடைய அனுகிரகம் நமக்கு கொஞ்சமும் கிடைக்காதாம். ஏன்னா கடவுள் அன்பே உருவானவர், அன்பே வடிவானவர் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிலார், அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு சொல்லி, அதாவது Anbum Sivam இது ரெண்டுமே வேற வேற அப்படின்னு நினைக்கிறவங்க அறிவே இல்லாதவங்க. அன்புதான் சிவம் அப்படின்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை அன்புதான் சிவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பு காட்டுறதை தவிர வேற எதுவுமே இல்ல, வேற எதுலயுமே கடவுள் இல்ல அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றாரு. அதனாலதான் பாரதியார் கூட அன்பில் சிறந்த தவமில்லை, அன்பு தன்னில் செழிக்கும் இவ்வையகம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நன்றி.